வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். முகசீக வாகனா மேதகஸ்தா சாமரகருணா விளம்பசித்ரா வாமதருவா மகேஸ்வரபுத்ரா விக்ன விநாயகா பாத நமஸ்தே. வி விக்னங்களை வினைகளை அகற்றக்கூடிய விக்னேஸ்வரர், அவருடைய வாகனம் முகசீகம். முகசீகம் அதாவது எலி. அந்த இது வந்து இப்போ பார்த்துட்டு இருப்பது எலிக்காதிலை. எலிக்காதிலை ஏன்னா இதோடைய இலைகள் வந்து எலியினுடைய காது மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா எலியோட காது மாதிரியே தெரியும் பாருங்கள். அதனால தான் எலிக்காதிலைம்பாங்க. இது அதாவது நமக்கு ஃபஸ்ட்டு கணபதி பூஜை போடுவோம். வீடு கட்டிட்டு கணபதி பூஜை போடுவோம். அதில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தங்காட்டி என்ன ஆகுன்னா, அந்த வீட்டுக்கு குடி போனோன்னா சில மனசங்கடங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அக்கம் பக்கத்துக்குள்ளே இல்லை உறவினர்களுக்குள்ளே நண்பர்களுக்குள்ளே திடீர் மனசங்கடங்கள் ஏற்படும். அந்த மனசங்கடங்களை எல்லாம் போக்கி ஒரு வாஸ்து பரிகாரமாக இருப்பது இந்த எலிக்காதிலை. இதனுடைய வேரை எடுத்து வந்து நம்ம பூஜை அறையில் வைத்து கொண்டால் சிறுக சிறுக அந்த மனசங்கடங்கள்லாம் விலகி நட்பு உறவாகும். அப்பேற்பட்ட மூலிகை தான் இந்த எலிக்காதிலை. நன்றி, வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த வேரை நான் எடுத்து தரேன். எந்த ஒரு மூலிகையினோட வேர் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். அது அதுக்கு காசு பணம் எதுவும் தேவை கிடையாது. ஃப்ரீயாகவே நான் செய்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம். சேனல் சப்.